மொட்டை மாடியில் புல் முளைத்து பாசி பிடித்து தரையை சேதப்படுத்தி உள்ளதால் வீட்டின் உள்ளே சீலிங்கில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளது.
இவன் எப்படி சொல்ல மாட்டானே?
தமிழ், ஆங்கிலம் கிடையாது.
மாதத்திற்கு ஒரு முறையாவது துணிக்காய போடவாவது மொட்டை மாடிக்கு சென்று வந்தால் இது போன்ற புற்கள் நம்மளை பார்த்து பயந்து வராமல் தவிர்க்கப்படும்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா.
அடுத்து இதுபோல் உங்கள் மொட்டை மாடி சிமெண்ட் தரையாக இருந்தால் அதன் மேல் டேம்ப் ப்ரூஃப் பெயிண்ட் அல்லது கூல் ரூஃப் பெயிண்ட் அடிப்பது சால சிறந்தது. பார்ப்பதற்கும் நன்றாக இருக்கும். உங்கள் மொட்டை மாடியை சுத்தமாக வைப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கும். சரி, இந்த வீட்டை எப்படி சரி செய்யலாம்? இதற்கென்றே இருக்கின்ற சில குழுவினரை அணுகி மொட்டை மாடி முழுவதும் சுரண்டி எடுத்து அதன் மேல் வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் அப்ளை செய்து மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் தண்ணீரை தேக்க வைத்து பரிசோதனை செய்து நீர்க்கசிவு ஏதும் இல்லை என்ற பட்சத்தில் அந்த வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங்க்கு மேல் ஸ்கிரீட் என்று சொல்லக்கூடிய மெல்லிய கனமுடைய சிப்ஸ் காங்கிரீட் போட வேண்டும். சிப்ஸ் காங்கிரீட் இல்லை என்றால் நீங்கள் டைல் ஒட்டி கொள்ளலாம். அதற்கு மேல் நான் ஏற்கனவே சொன்னது போல டேம் ப்ரூஃப் பெயிண்டிங் அல்லது கூல் ரூஃப் பெயிண்டிங்கை அடித்தால் அடுத்த பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.